கிஃப்டை எதிர்பார்க்கல.
ஹாப்பி தானே? நாங்க ஏதாவது double happy.
double double
Wow, ஒண்ணுமே வேணாம்.
ஒண்ணுமே வேண்டாம், யோசிக்க விருங்க. ஆ அப்ப ஓகே, நல்லா இருக்கு அந்த புட்டு. அம்மா நீட்டு பட்டினா என்ன?
எனக்கு கடிக்காதுன்னு கேட்டுச்சு,
அந்த தமிழ் அப்படித்தான்.
ஆனா நல்லா இருக்கு. கேட்கலையா? அவங்களுக்கு சத்தமா வேணுமா? தெரியுமா பிள்ளையாரு?
ஓ
ஆ தெரியும். யார் அது? யார்ட்ட பிள்ளை அவர்? யாருக்கு தெரியும்? யார் பெத்த பிள்ளையோ?
ஆறு நீங்க வந்து ஆடுங்க. பிறகு விக்கி போனா பிறகு அழக்கூடாது, சரியா? சாப்பிட்டு சமைக்க வேணும் இல்ல? மரக்கறி சாப்பாடு ஓடி வாங்கலாம்.
பாலும் குதிச்சிருக்குது, பாயும் இடிச்சிருக்குது, ஆனா அது எதுக்குன்னு தெரியாதா?
சரியாடு சரியாடு.
சரி தங்கச்சி அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்னடா ஆத்தே இவ்வளவு எழுச்சி எங்க போனதுல இருமா? நான் ஒரு பன்னெண்டு முப்பதுக்கு வந்தேன். ஒரு மணிக்கு நீங்க அழுவதை பார்த்தேன். சரி இந்த புள்ள அள வலிக்கிட்டது, கதைக்குது தெரியலே. அப்புறம் யோசிச்சேன், என்ன யோசிப்பாங்கன்னு தெரியுமா? நான் பிறந்தது குத்தமாடா, ஆ இல்ல வயசுக்கு வந்தது குத்தமாடா, எதுக்குடா அப்படி பண்றீங்கன்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா ஒவ்வொருத்தர் ஆசைகள் இருக்குல்ல, இந்த மாதிரி பிரம்மாண்டமா செய்யறது கூட பெற்றோருடைய கனவு தான். சரியா? அப்ப அதான் அவங்களுடைய ஆசை, உங்களுடைய ஆசையை தாண்டி அது அவங்களுடைய ஆசை. எப்படி ஃபீல் பண்ணீங்க நான் சொல்லுங்க.
நல்லா ஃபீல் பண்ணியா நான் அஹ், சந்தோஷமா இருக்குது.
அப்ப அழுதது ஆனந்த கண்ணீரா போது?
ஓ
சீரியஸாவா? எனக்கு என்னவோ ரொம்ப முடியலடா அழுத மாதிரி இருக்கு.
ஆ, ரெண்டும்.
ரெண்டும் சேர்ந்து. வாவ், அதனாலதான் நான் ரெண்டையும் கொடுத்தனா. சரியா? வாழ்க்கையில நாணயத்துல ரெண்டு பக்கம் இல்ல, அதனால மிக்கி மினி ரெண்டையும் கொடுத்தான். நீ நல்லா நான் நடனம் புயலாம். நீங்க வீட்டுல பாட்டு போட்டா ஆடுவீங்களா முறை? அப்படியா?
எப்படி உங்களுக்கு தெரியும்?
எனக்கு சொல்றாங்களே கொடுத்தவங்க எல்லாம் சொன்னாங்க டீட்டெயிலா.
ஆறு ஆறு.
நீங்க எப்படி எப்படிப்பட்ட ஆளு, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும், எது பிடிக்காது, யாரை பிடிக்கும் யாரை பிடிக்காது, எப்ப நடிப்பீங்க எப்ப நடிக்க மாட்டீங்க, எப்ப தூங்குவீங்க முதல் கொண்டு எல்லாம் சொன்னாங்க. எப்ப எழும்புவீங்க, காலை பத்து மணி ஆகுமா புள்ள எழும்பு.
ஆ ஆ
ஆமா அதெல்லாம் சொன்னாங்க. அப்ப யாருன்னு யோசிங்க, உங்களுக்கு தெரிஞ்சாக்கள் தான், ரொம்ப தெரிஞ்சாக்கள் தான்.
பிரான்ஸ்ல இருப்பாரா, ஸ்ரீலங்கால இருப்பாரா?
என்னங்கோ?
பிரான்ஸ்லயா இல்லாட்டி இங்கேயா?
ஆ பிரான்ஸ்ல ஸ்ரீலங்கா இருக்கிறீங்களா?
ஓ
வந்தது வெளியே இருந்து, அது மட்டும் தான் சொல்லுவேன் நான். மற்ற கிஃப்ட்களை பார்த்துட்டு நாங்க பிறகு யாருன்னு யோசிப்போம்.
ஆ
சரியா? தெரியுமா? அங்க யாரு கேக்குறீங்க? அவங்களுக்கு யாருக்கும் தெரியாது.
எனக்கு தெரியும், எனக்கு கேட்கவே தெரிஞ்சிட்டு.
தெரிஞ்சுச்சா? யாரு?
துசே துசே
என்ன சித்தப்பா? துஷே சித்தப்பா எங்க இருக்கார்?
பிரான்ஸ்ல இல்ல, விசா இல்ல.
அங்கேயே இருக்கார், இங்க வேற இல்லையா? அச்சோ, விசா இல்லையா? ஓ, அவர் வராத காரணம் விசா இல்லையா?
உண்மையாலே அப்படி
அப்படி பாவம் என்ன?
பாவம். என்ன?
நீங்க பாவம் இல்லையா? நீங்களும் பாவம் தானே. ஆ சரி, இப்ப நாங்க ஒவ்வொரு கிஃப்டா கொடுத்துருவோம். ஃபர்ஸ்டுக்கு வந்து விநாயகர் பெருமான வாங்குவோம். ஏனென்றால் அவர் தான் எங்களுக்கு எல்லாம் தங்கு தடையின்றி நடத்தி வைப்பார். அப்படித்தானே? தெரியுமா பிள்ளையார?
ஓ
ஆ தெரியும். யார் அது? யார்ட்ட பிள்ளை அவர்? யாருக்கு தெரியும்? யார் பெத்த பிள்ளையோ?
யாருக்கு தெரியும் பிள்ளையார் ஆட்ட பிள்ளை?
யாரா சொல்லுங்கப்பா, பிள்ளையார் ஆட்ட பிள்ளை. ஆ பிள்ளையாருக்கு ஆ சிவன் பிள்ளை.
சிவன் பிள்ளை, சிவா.
ஆ பிறகு என்ன இந்த பார்வதி தெரியுமே, அவதான் அம்மாச்சி.
ஆ.
ஓ பிள்ளையாட்ட அம்மா. சரி வாங்க.
நன்றி.
சரி ஓகே. அப்ப பிள்ளையாரப்பா மாலையெல்லாம் போட்டு உங்களை மாதிரி ரொம்ப அழகா சோடிச்சு வந்திருக்கேன். சரியா? ஆ ஆ அதே
நன்றி நன்றி.
ஆ வெளியே வாடி உனக்கு இருக்கு. சரி ஓகே. இவ்வளவு நாளும் யாருக்கும் சுத்தி போட்டதில்லை, உங்களை பார்த்து சுத்தி போறான் பாத்தீங்களா? சரி ஓகே. இப்ப என்னன்னு சொன்னால் பிள்ளையார் தனியே வராம கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கார். இதுல ஒரு குறிப்பிட்ட பணம் இருக்கு. இது எங்கன்னு சொன்னால் இந்த இதெல்லாம் முடிய, இந்த மூணு சடங்கு சம்பிரதாயம் முடிய ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எங்கேயாவது ரிப்ப விட்டான், சுத்த போட்டான் எங்கேயாவது உலாத்துறதுக்கு.
விப்பா
சரியா? எங்க போக போறீங்க? எங்க போறது ஐடியா இருக்கு?
தெரியல அண்ணாட்டு கேப்போம்.
அண்ணாட்ட கேட்போம். எங்க அண்ணா
அண்ணா தம்பி எங்க போக போறீங்க?
ஒளியிறாங்க எல்லாரும், எல்லாரும் ஒளியிறாங்க.
ஆ ஏன் ஒளியுறீங்க?
நீங்க கூப்பிடு. அதான் ஏன்டா ஒளியுறீங்க? ஓ தங்கச்சியை சொன்னாலும் ஓகே, தெரியாது.
எனக்கு தெரியாது எங்க போறேன்னு.
சரி நான் பிறகு ஐடியா தரேன் எங்கெங்க போலாம்ன்று. சரியா? ரைட். இப்ப அது பிடிச்சிருக்கா? பிள்ளையார பிடிச்சிருக்கா? ரைட். பிள்ளையாரப்பா மேல இருந்து பார்த்துட்டு இருந்திருப்பார். முதன் முதல் என்ன தெரியான்ட்டான். சரியா கவலைப்பட போற. சரி ஓகே, அதை அங்கால பின்னுக்கு வச்சிருவோமா? சரி இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னாமா ஒரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்திருக்கு. என்னன்னு பாப்போமா?
பாப்போம்.
ஆ உடைச்சு பாருங்க, உடைச்சு பாருங்க, வாங்கி உடைச்சு பாருங்க என்னவா இருக்கும்?
என்ன
அவர் எப்படித்தான் ஏமாத்துவார், அவருக்கு தான் பழக்கம், ஏமாத்துவார் நல்லா எல்லாரையும்.
நானே மாட்டுவேன்.
நீங்களும் ஏமாத்துவீங்களா?
ஓ
எப்படி ஏமாத்த போறீங்க? ஓ கொடுத்துருங்க பாவம் அவங்க. ரைட். என்னவா இருக்கும் கெஸ் பண்ணலுமா? ஓபன் பண்ணாம
உடைப்போமா உடைப்போமா? விளங்கல.
கேட்கல, அவங்களுக்கு சத்தமா வேணுமா? இப்பதான் அவள் போமுக்கே வாரா. சரி அப்ப தங்கத்தின் பேர் என்ன?
திசா
திஷா. வீட்டுல கூட்டிட்டு வாங்க.
திசா
இல்லையே இப்ப தி பிரதீஷா.
பிராதிசா பிராதிசா. அண்ணா வீட்டுல திசான்னு
திஷான்னு கூப்பிடுவாங்க. பிரதின்னு யாரும் கூப்பிடுறது இல்லையா?
பிரவீன் அந்த எங்கோ கேட்டிருக்கு, ஒரு ஆள் கேட்டிருக்கு பிரவீன்.
பிரதி பிரதி என்று யார கேட்டிருக்கணுமா?
ஓ அதான் இந்த அண்ணா இல்ல,
யாரு? எல்லாம் கலன் உள்ள போய் பயமாக்கல.
இந்த அண்ணா தான் அங்க நிக்கிறாங்க முன்னுக்கு.
உங்களோட அண்ணா தானா? சரியா. அண்ணா ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்கான்.
ஆ ஆ தம்பியா கேட்கல
தம்பி அது கொள்ளை அழகு, சொல்ல தேவையில்லை. நான் பார்த்துட்டு ஏற்கனவே.
எப்ப பாத்துருக்கீங்க?
இந்த இப்பதான் தெரிய பார்த்தேன்.
ஓகே.
சரி ஓப்பன் பண்ணி பாருங்க டக்குன்னு. அவங்க வந்து இப்பதான் ஆராதி காட்டுறாங்க பொறுங்க. நீங்க எல்லாம் காட்டுனீங்கல்ல? ஆ சரி என்னது? வா, இது வந்து நீங்க வெளியே எங்கேயாவது போகைக்கெல்லாம் போட்டு போட்டான் சொன்ன சுற்றுலா போக சொல்லி அந்த டைம் போட்டு போறதுக்கா? சரி ஓகே, பிடிச்சிருக்கா? ரைட். இந்த வெயிலுக்கு இதான் சரி, அதனாலதான் கொடுத்து விட்டுருக்காங்க. இந்த சாரி எல்லாம் எப்படா கலட்டுன்னு இருக்கே புரியும்.
ஓ ஓ உண்மையாவே அப்படிதான்.
ஆமா சரி, உங்களை விட அவங்க பாவம் உள்ளால எல்லாம் வேர்த்தோடும். சரி ஓகே, அடுத்தது பழக்குடைய கொடுப்போம். என்னன்னு சொன்னால் இங்க ஏற்கனவே இவ்வளவு பெரிய பழக்கடை வச்சாங்க வெளியில. இந்த சம்பவம் தெரியாம நாங்க பழக்குடைய கொண்டு வந்துட்டோம்.
அதுக்குள்ளே வைப்போம் பழத்தை.
அதுக்குள்ளே வைப்போமா? ஆஹா, இது உங்களுக்கு தனியா வந்தது.
அப்ப நான் வச்சிருக்கேன்.
ஸ்பெஷலா யாழ்ப்பாணத்துல விளைஞ்ச பழங்கள் எல்லாமே. அதனால பார்த்து பார்த்து புடுங்கி கொண்டு வந்தாங்க களவா. ஆமா ஆமா, களவு மாங்க தான் இனிக்கும்.
கதவா?
யோசிச்சு பாருங்க, கேட்டு பாருங்க இங்க உள்ள எல்லாரையும்.
காசு.
களவா காசுக்கு இல்ல.
அப்ப காசு கொடுக்கல.
இது வந்து களவா நாங்கள் புடுங்கி சாப்பிடுற பழங்கள் எப்பயுமே தனி ருசியா இருக்கு.
கடவுள் பாக்குற மேல.
கடவுளை தான் முதல்ல கொடுத்துட்டோம். கடவுளை
ஆனா இந்த கடவுள்
ஆ அதான் கொடுத்து நாங்க, அதனாலதான் அவரை கொடுத்து நாங்க.
இவர் பாட்டுருப்ப நீங்க கடவா புடிங்கிருக்காண்ட.
சரி, அதனால இதுக்கு பதில் பதிலா போச்சு. சரியா? Right, okay. அப்ப அந்த பழங்களை யாருக்கும் கொடுக்காம நீங்க மட்டும் சாப்பிடுங்க.
அண்ணாக்கு, தம்பிக்கு, அம்மாக்கு, அப்பாக்கு எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடுறேன்.
அண்ணாக்கு வேணாம், அண்ணாக்கெல்லாம் வேணாம். ஏன்னா ஆல்ரெடி அவன் நல்லா வளர்ந்துட்டான். இல்ல எல்லாருக்கும் வேணாம், அண்ணா ஆல்ரெடி நல்லா வளர்ந்துட்டான். தம்பிக்கு வேணா கொடுப்போம்.
இல்ல ஏண்டா?
ஏன் அண்ணா அவ்வளவு பாசமா? அப்ப அண்ணா என்ன கொடுத்தாரு இன்னைக்கு?
அண்ணா கணக்கு கொடுத்தேன்.
எங்க சொல்லுங்க, ஒன்று ரெண்டு
அண்ணா கிஃப்ட் கொடுத்தார்.
கொடுத்தாங்களா? ஏன்டா எங்கிட்ட தெரியல, நாங்க சர்ப்ரைஸா கொடுத்துருக்கோம் விடா. நீங்க கொடு. சரி ஓகே. அவன் சொல்லுவான், உன்னை தங்கச்சியா வச்சுக்கிறதே பெரிய விஷயம், இதுல உனக்கு ஒரு கிஃப்ட் வேற வேணுமா அப்படின்னு கேட்டா
அல போல.
அழக்கூடாது. சரி ஓகே, அது வந்து சின்ன மகிழ்ச்சிக்காக சொல்றது. ஆனா அண்ணா எவ்வளவு பாசம்ன்றது தெரியுது. ஏன்னா வேர்க்க வேர்க்க முழு வேலையும் அவன் தான் இழுத்து போட சொன்னான். அப்படிதான்டா? ஆஹ், கண்ணெல்லாம் கலங்கிட்டு அவனுக்கு. சரி ஓகே, இப்ப அடுத்த கிஃப்ட்டுக்கு போயிருவோமா?
என்னது இது?
சரி, என்னம்மா என்னம்மா கேட்டுட்டீங்க?
என்னது இது?
அது என்னதுன்னு எங்களுக்கும் தெரியல.
உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது.
பேக் பண்ணி அங்க இருந்து வந்துச்சு, வெளில இருந்து. நாங்க அப்படியே கொண்டு வரோம். கேக்குதா? கேக்குதாமா?
பெட்டி சட்டம் கேட்குது.
என்ன சொல்லுது பட்டிக்கு இருந்து? ஏதாவது சொல்லுது? அதாவது ஒண்ணும் சொல்லல.
இல்ல, பெட்டி கடிக்காரு, பெட்டி கடிக்காரு, பேசாரு பெட்டி.
சரி ஓகே. என்னது? பெட்டி கதைக்காது, எனக்கு கடிக்காதுன்னு கேட்டுச்சு.
அந்த தமிழ் அப்படித்தான்.
ஆனா நல்லா இருக்கு. சரியா? தமிழ் வந்து தெரிஞ்சாக்கள் அதிகமா பேசுறத விட கொஞ்சம் பழக்கமானார்கள், பழகக்கூடியவர்கள் அல்ல தமிழ் படிக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய தமிழ் கொஞ்சம் அழகா இருக்கு. சரியா? இப்ப நாங்கள் ஆங்கிலம் கதை இன்னும் பியூட்டியா இருக்கு, நான் கதைக்கிறேன். சரி ஓகே, அதை பாத்துருமா என்னண்டு? உங்களுக்கு கெஸ் பண்ண மாட்டீங்களா என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள?
இல்ல,
சும்மா கெஸ் பண்ணுங்க. என்னப்பா பொசுக்கு இல்லைண்டா? அவர் கொஞ்ச நேரம் ஸ்கேன் பண்ணி பார்த்து, கிளிக்கி பார்த்து, வெயிட் பார்த்து சொல்ல மாட்டீங்களா?
ஒண்ணுமே கேட்கல. பெட்டி சட்டம் தான் கேட்குது.
பெட்டி மட்டும்தான் கேக்குது. அப்ப நீதி பட்டியா இருக்குமோ?
ஆ
நீதிப்பட்டி, நெருப்பட்டி தெரியுமா நீதிப்பட்டி உங்களுக்கு?
இல்ல.
ஓ my God, இங்க வந்து புட்டு சாப்பிடுறீங்களா?
Oh my God.
புட்டு புட்டு சாப்பிடுறீங்களா?
ஓ
புட்டு, அந்த புட்டு எதுல அவைக்கிறது தெரியுமா?
தெரியல.
நீதிப்பட்டி தான்.
அம்மா நீட்டு பட்டினா என்ன?
அட கடவுளே, இந்த ஸ்டீமர்ல அவிக்கிற புட்டே முடியாப்பா. எங்களுடைய பனைமர ஓலையில செஞ்ச.
அது நல்லா இருக்கும்.
ஆ, நீங்க பனைமர ஓலை செஞ்சு நிறுத்தி போட்டு சாப்பிட்டு பாருங்க, என்ன டேஸ்டா இருக்கு.
அப்பமா
ஆ, அதுக்கு அப்பமா தான் சரி.
அப்ப ஓகே, நல்லா இருக்கு அந்த புட்டு.
சரி, ஓகே. இந்த மகிழ்ச்சிக்காக தான் நான் அவங்க பண்ணாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சர்ப்ரைஸ் எல்லாம். சரி, அந்த புன்னகையை பாக்குறதுக்கு, இந்த சிரிப்பை பாக்குறதுக்கு, இந்த கதையை பாக்குறதுக்கு ரொம்ப நேரமா நான் நினைச்சிருந்த இந்த பிள்ளை ஒரு ஊமையா இருக்குமோ, ஏன்னா கதையே காணல.
நான் ஊமையா?
ஆமா, நீங்க இவ்வளவு கதைங்க எனக்கு இல்ல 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 ஸ்டார்ட்ல பாக்கும்போது யோசிச்சேன், ஏன்னா ஒரு வார்த்தையுமே காணலையே அப்படின்னு.
நான் ஊமையா? அலுப்பா இருந்தது.
அலுப்பா இருந்ததா? அப்ப இன்னொரு முறை வேணும். அவன் இது இன்னொரு முறை இது வேணாம்.
என்ன இல்ல, வேணாம் வேணாம் வேணாம்.
இன்னொரு முறை செய்ய மாட்டாங்க, கேட்டாலும் கேட்டாலும் செய்ய மாட்டாங்க. சரியா? இது வந்து ஒரு முறை தான் செய்வானுங்க. சரியா?
சரி,
அப்ப முதல்ல உங்களுக்கு நாங்கள் வாழ்த்து சொல்ல மறந்து போனோம்.
பரவாயில்ல,
பரவாயில்ல, நாங்க இப்ப சொல்றோம். சரியா? இனிய பூப்புனித நீராட்டு விழா வாழ்த்துக்கள்.
நன்றி.
சரி, வெரி குட். ரைட், அதை உடைச்சு பாருங்க. மெல்ல மெல்ல உடைச்சு நல்லா உடைச்சு காசு காசு கெட்டிக்கா இருக்கு. என்ன அம்மா பேர் இருக்கா அதுல? அம்மாட்ட பேர் இருக்கா?
நர்மதா.
ஆனந்த நர்மதா
நர்மதா அது ஆ நர்மதா.
சித்தியா? ஆறப்பா நர்மதா, அது நகை கடைக்காரர் பேரப்பா.
ஆ
நாங்கள் அங்கதான் நகை வாங்கிட்டு வரோம். சரி, அப்புறம் யார் நர்மதான்னு எனக்கும் தெரியாது. அப்புறம் கடைக்காரன் அடிக்க போறான் என்ன கூப்பிட்டு அவன மனுஷி வேற தெரியும்.
ஆ
கடை கடைக்காரன் மனுஷி யாருன்னு எனக்கு தான் அடி விழும்புறது. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க, என்ன இருக்குள்ள?
ஆ ஓகே. பாப்பா போதாய்
என்னதாய்
காப்பு.
காப். சரி, அது வந்து ஒரு சுரியன் இருக்கு இருக்கு, அதை வந்து நீங்கள் கலட்டி தான் பூட்ட வேண்டும். இதுக்கு அம்மா தான் கூப்பிடணும். சரியா?
ஓ
அம்மா பிறகு வரட்டும். இப்ப நாங்கள் இங்கே வச்சுட்டு அடுத்த பரிசை பாக்குறதுக்கு முன்னாடி சொல்லணும் யார் கொடுத்தது.
விசேஷித்தாப்பா.
அது இல்லையப்பா, அவருக்கு விசாவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
அப்பா
அவர் எப்படி கொடுப்பார்? விசா இல்லாட்டி ஜாமான் வராது.
இல்ல, போன் அடிச்சு சொன்னா நீங்க வாங்கிட்டு அவ காசு தருவார்.
அப்ப வேணா போன் தரேன், செக் பண்ணுங்க. அவர் அடிக்கவே இல்லை எங்களுக்கு.
ராசன் மாமா, ராசன் மாமா பிரான்ஸ்ல.
எந்த மாமா? அவர் எங்க இருக்கார்? அவரும் இல்லை. ஐயோ பாவம், பெரியாப்பா அவர் எங்க நிக்கார்?
பெரியப்பா இங்க.
வந்தது வெளியே இருந்தில்ல,
பெரியப்பா
வா.
அங்க நிக்கிற பெரியப்பா நீ கை காட்டுற.
எங்க? ஓ, பெரியவ எங்க இருக்கார்?
ஓ,
அவர் கொடுத்துருப்பான்றீங்களா? ஆனா வந்தது வெளியே இருந்தா வந்தது,
இப்ப என்ன சொன்னீங்க?
வெளியே இருந்தா கிஃப்ட் எல்லாம் வந்துச்சு. நான் ஆடவில்லை அம்மா தசையாடுது சோதனை மேல்.
என்ன இத பார்த்து
உங்களுக்கு தான் பேக்ரவுண்ட் சாங், சோதனை மேல் சோதனை.
பாட்டு வேண்டாம், பாட்டு வேண்டாம், இல்ல பாட்டு வேண்டாம், ஒண்ணுமே வேண்டாம்.
நல்ல பாட்டு இல்லையா? அப்ப உங்களுக்கு என்ன பாட்டு பாட நான்? ஒன்றுமே வேணாம்.
யோசிக்க விடுங்க.
சரி, அப்ப நான் டைம் தரேன், வச்சுட்டு நாங்கள போயிருக்கிறேன். யோஜாரா சொல்லுங்க சரியா? நிகங்குத்தினாலும்
ஏன் நீங்களும் யோசிங்கோ,
அவங்களுக்கு தெரியாது,
பெரியவருக்கு சொல்லுங்க. ஓகேயா?
உங்களோட சொந்தக்காரர் எப்படி அவங்களுக்கு தெரியும்.
நீங்களும்
Two hours later.
சரி, உங்க டைம் முடிஞ்சது, கண்டுபிடிச்சிங்களா?
இல்ல ஜோகன் தாத்தா,
ஜோகன் தாத்தா, ஜோகன் தாத்தா இங்க இருக்காரா?
சித்தாப்பா, துசை சித்தப்பா தான், துசை சித்தப்பா தான்.
யாரு? சித்தப்பாவா? சித்தப்பா இல்ல, சித்தப்பா இல்ல.
ஓ,
இவங்க வந்து இவங்களும் அப்பா தான், ஆனா சித்தப்பா இல்ல.
அப்பா தான். அப்பா அப்பா சசிகுமார்
அதானே அப்பா இவ்வளவு பண்றார்.
சித்தப்பா தான்,
ஆ, அப்பா ஓப்பன் டைம் ஏன் மாற செய்யணும் என்னப்பா? ஆ
துசை சித்தப்பா தான்.
இல்லம்மா, அவங்க இல்லம்மா, அந்த லிஸ்ட்ல பேரே கிடையாது. நாங்க ஒரு லிஸ்ட் வச்சிருக்கோம், அந்த பேரே இல்ல.
மிஸ்டர் பேர் இல்ல, நீங்களே சொல்லுங்க.
கலைச்சிட்டீங்களா?
ஓ ஓ ஓ
இப்ப நானே சொல்லவா? பாவம் தானே, அதை கொடுங்க. சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க. ஐயா,
தெரியுமா இருந்து எந்த ஒரு ஆள் வந்து போட்டு கேட்டாரு.
யாரு கேட்டது அவங்கள போட்டோ? வட காலாவுல சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் அவங்க போட்டோ இருக்காங்க. யாரு போட்டோ கேட்டது?
ஆரம்பிச்சீங்க சொல்லுங்க.
பாவம்.
மணி
வாவ், கியூட்டா இருக்கு.
மணி
சரி, இனிமேல் நேரம் பார்த்து உடனே சேட்டாம். அழகான மணிக்கூடு இதயத்துல உங்களை யாரும் அதிகமாக லவ் பண்ணக்கூடிய உறவு கொடுத்துருக்காங்க. அவள் கலாச்சிட்டாள், இனி விட்டு எங்களுக்கு அடிப்பாள். சரி, அதை வச்சிருக்காங்களே. ரைட், அடுத்ததே வாங்கும்.
அம்மா
அவங்க தான் அது. சரி, இதயம் யாரோ தங்களுடைய இதயத்தை எடுத்து கொடுத்து விட்டுக்கணும். யாரு எப்படி எடுத்த போட்டோ?
பெரியப்பா
பெரிய ஆப்பா வச்சு விட்டிய பெரிய ஆப்பா. சரியா?
நீங்கள் தான்.
இப்ப யாரு கொடுத்தேன்னு சொன்னால் வர்ஷான்ற யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
ஓ, என் தங்கச்சி மாதிரி.
யார் அது? தங்கச்சி மாறி தங்கச்சி தானா?
தங்கச்சி தான்.
தங்கச்சி தான். மற்ற அவ அவ என்ன சொந்தக்கார சொல்லுங்க அப்படியே புள்ள.
என்ன
வருஷா மாட்டுமா இன்னைக்கு நான் பெரியப்பா பெரியம்மா பிள்ளை சொல்லுங்க பிள்ளையர்.
பெரியப்பா, கனிஷ்கா, கவினாஷ், பெரியம்மா.
ஆ பெரியம்மா. ஆ ஆ ஆ அப்ப அவ அஞ்சு பேரும் சேர்ந்துதான் உங்களுக்கு இந்த மாதிரி சர்ப்ரைஸ் பண்ணாங்க. எதிர்பார்த்தீங்களா? எதிர்பார்க்கலையா? அந்த போட்டை கேட்டதுல தான் கோட்டை விட்டாங்களா அப்படியா? சரி, மற்றபடி நீங்க அவங்கள திங்க் பண்ணல தானே, யோசிக்கல என்ன? சரி, அப்ப அவங்க தான் இந்த மாதிரி ஒரு குட்டியா சர்ப்ரைஸ் பண்ணி தங்களோட தங்க கூடி நல்லா கதைக்குமா, அவ அவருக்கா கதைக்க பண்ணி பார்க்கணும், சிரிக்க வைக்கணும்ன்றதுக்காக தான் எங்களை அனுப்பி விட்டான். சரி, ஹாப்பியா? எதிர்பார்க்கல. என்ன சொல்ல போறீங்க?
ரொம்ப ரொம்ப நன்றி பெரியப்பா, பெரியம்மா, வர்ஷா, கவினுஷ்கா, கவினாஷ்.
ஆ
இந்த கிஃப்டை எதிர்பார்க்கல.
சரி, இப்பதான் நான் ஸ்ட்ராங் இல்லைன்னு சொன்னேன், டக்குன்னு அழுகுறீங்க.
ஆனா அந்த கண்ணீர்.
சரி, சீரியஸ்லி உங்களுடைய இந்த அழகான குடும்பம், அன்பான குடும்பம், நிறைய உறவுகள் சேர்ந்திருக்கு. இந்த மாதிரி சாமர்த்தியம் நான் பா- பார்த்ததில்லை வாழ்க்கையில. நானும் சாமர்த்தியப்படையில்லை, அதனால எனக்கு தெரியாது சம்பவம் எல்லாம். சரியா? அப்ப உங்களை பார்த்ததுலையும் உங்களுடைய குடும்பத்தார், உற்றார், உறவினர்.
பெரியப்பா, பெரியம்மா, வர்ஷா, கவினாஷ், கனிஷ்கா மேடைக்கு வாரீங்களா?
ஓ, அவருக்கு மேடைக்கு விரட்டாம், நானே கூப்பிடணும் கடைசியா காப்பு போடுறது. உங்களே விரட்டாம், பிள்ளை கூப்பிடு. வருஷா அங்க வருஷா
கனோட கனு கூப்பிட்டா வர்ஷா வருவா.
எங்க? இது என்னடா சோ யாரை கூப்பிட்டு வருவாங்க?
கனு ஓ
கனுன்றதார். கனு வருஷா அனுப்பிவிடுவாங்க ரெடியா இருக்கா மேடைக்கு. சரி, ஓகே. வா, பெரிய பாக்கும் அப்பாவுக்கு என்ன ஓட்டுமா தெரியுமா? சரி, ஓகே. அந்த காப்பை நீங்களே போட்டுடுங்க. தம்பிக்குட்டி என்ன முறுக்கு புளிரியாடா, என்னடா பண்ணிட்டு இருக்க? சரி, கைதட்டுவோமா இருக்கா? வருஷம் ஓடி வாங்கோ. எங்க என்ன ஆச்சு போன் நீ முக்கியமான கட்டத்துல இல்லாம போயிட்டீங்க. நடுவு வாங்க வா. இப்ப கட்டி பிடிச்சா அவர் அழுதவள் தெரியுமே. ஆ திருப்பியா? சரி, ஓகே, சூப்பர். அப்ப பெரியம்மாக்கும் பெரியப்பாக்கும் பலத்த நன்றிகள் வந்ததுக்கு, இந்த சர்ப்ரைஸ் பண்ணதுக்கு, முக்கியமா எங்களை இன்வைட் பண்ணதுக்கு. என்ன தங்கம் ஹாப்பி தானே? அடோய் ஹாப்பி தானே? நாங்க ஏதாவது Double happy.
double double happy.
Wow. சரி, நாங்களும் ஏதாவது கதைச்சது குறையா பிள்ளைக்கு?
ஆ
நாங்களும் ஏதாவது கதைச்சது குறையா இல்ல தானே? சூப்பர் தானே? ஓகே, அப்ப thank you. விடை வருவோமா?
ஆ எங்க சாப்பிட்டு வாங்கோ.
போயிட்டு விட நாங்க நாங்க வீட்டை போறோம். நீ என்ன செய்யுது? சாப்பிட்டோம் நாங்க வந்தோடனே முதல்ல தான்.
ஐஸ்கிரீம் குடிச்சிட்டு போங்க, ஜூஸ் குடிச்சிட்டு போங்க.
அதுவும் குடிச்சாச்சு, அதுவும் குடிச்சாச்சு.
இரவு சாப்பாடு.
ஆஹா, அதுக்கு நேரம் இல்லை. நாங்கள் அடுத்த குரூப் பார்த்துட்டு இருக்கு. நாங்கள் இதை இன்னொரு ஆர்டர் போகணும். தேங்க்யூவா. சரி.